ஹாய் மக்கா, இது மண்டே மார்னிங். என் பையனை ஸ்கூலுக்கு விட்டுட்டு அப்படியே வந்து நான் இங்கே வந்துட்டேன். நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த, எஸ், நம்ம தூத்துக்குடி திரேஸ்புரம் தான். இங்கே தான் வந்து மொத்த மீன் வியாபாரிகளும் வந்து இங்கே ஏலம் எடுத்துகிட்டு போய் தான் மீன் விற்பாங்க. ஸோ வீட்டுக்கு வாங்குறவங்களும் வந்து வாங்கலாம். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போய் வாங்குவோம். எவ்வளோ பெரிய மீன் சைஸ் பார்த்தீங்களா? இது வந்து சூரை மீன், ஊறுகாய்க்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு சைஸு. நல்லா ஏலம் போட்டுட்டு இருந்தாங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்ம எல்லா வெரைட்டியுமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நெத்திலி, குட்டி இறாலு, வாழை மீன், இப்படி ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு. பார்க்குறதுக்கே நிறைய மீன்கள் வித்தியாசமாக இருக்குது. இந்த மீன் வாங்கலாமா, அந்த மீன் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து திருக்க மீன், மஞ்சப்பாறை, நண்டு, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி நண்டு கம்மி தான். மீன் தான் வந்து வெரைட்டி நிறையா. நண்டு சீசன் இப்போ இல்லை, அதனால் கொஞ்சம் நண்டு ரேட்டு கூட தான். இந்த சைடு ஃபுல்லாக எல்லாமே மீன் கட் பண்ணி கொடுப்பாங்க. பெரிய சைஸ் ஃபுல்லாக இங்கேயே வந்து மேக்ஸிமம் எல்லாருமே இங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஃபைனலாக நான் இந்த மீன் தான் நாங்கள் வீட்டுக்கு வாங்கினோம். வெலை மீன், அப்புறம் கொஞ்சம் நண்டு, அப்புறம் வந்து நெத்திலி மீன் வாங்கினோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக இந்த மீன் தான் வாங்கினோம். அவ்வளோதான், வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் நம்ம தூத்துக்குடி திரேஸ்புரம். இங்கே தான் எப்போவும் நான் வந்து வாங்குவேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். பாய்.